பொடுகு தொல்லை பெரிய தொல்லை, யாரைத்தான் விட்டுச்சுது? தலை இருக்கிற அவ்வளவு பேருக்கும் காமனா பொடுகு இருக்குது. ஆனா இந்த பொடுகு எல்லாருக்கும் சின்ன சின்ன குட்டி குட்டி வெள்ளையா இருக்கும் பொதுவா. ஆனா இது அதிகரிக்கிறதால தான் சில பிரச்சனைகளும் வரும். பொதுவா ஓவரா பொடுகு தொல்லை இருந்தா முடி கொட்டுறதுக்கும் ஒரு காரணம். ஆனா பொடுகு கண்ட்ரோல் பண்ணா முடிய திருப்பி அந்த இழப்பை சரி செஞ்சு கொள்ளலாம். அப்ப அந்த பொடுகு தொல்லைய லைஃப் ஸ்டைல்ல நம்ம வாழ்க்கை முறையில தூண்டுற சில செயல்பாடுகள் இருக்கு நம்ம அன்றாட வாழ்க்கை முறையில. என்னென்ன செயல்பாடு? முதலாவது நம்ம அதிகமா பதட்டப்படுறது, ஸ்ட்ரெஸ் ஆகுறது, அதாலையும் என்ன செய்யும்? பொடுகு அதிகரிக்கும். அடுத்ததா ஹாட் வாட்டர் யூஸ் பண்றது, கிளைமேட் சேஞ்ச், அதாவது சுடுதண்ணி யூஸ் பண்றது, கிளைமேட் சேஞ்ச்லையும் பொடுகு தொல்லை நமக்கு அதிகரிக்கும். அதே சமயத்துல அடிக்கடி கழுவுறதாலையும் பொடுகு தொல்லை அதிகரிக்கும், ஒழுங்கா கழுவாடிலும் அதிகரிக்கும். அதே மாதிரி சில வாழ்க்கை முறையில நம்ம சாப்பிடுற உணவுகள்ல சில ஊட்டச்சத்து குறைபாடால அதிகரிக்கும். பிரதானமா நம்ம B7, அதாவது பயோட்டின் சொல்லுவோம், முடி போனா பயோட்டின் இல்ல, அந்த பி விட்டமினாலையும் நமக்கு ஒரு காரணமா இருக்கலாம். எல்லா முடி கொட்டுறதுக்கும் பயோட்டின் எடுக்க அவசியம் இல்லை. அடுத்தது ஜிங்க்னு சொல்றேன், நாகம் சொல்லுவாங்க, ஜிங்க் விட்டமின் குறைபாடாலே நமக்கு பொடுகு தொல்லை அதிகரிக்கும். ஒமேகா 3 ஃபிஷ் ஆயில் சொல்லுவாங்க, ஒமேகா 3 அந்த இது உணவு ஊட்டச்சத்து குறைபாடாலே பொடுகு தொல்லை அதிகரிக்கும். தேவையில்லாத ப்ராடக்ட்ஸ் தலையில அப்பினாலும் பொடுகு தொல்லை அதிகரிக்கும். பொதுவாக பொடுகுள்ள ஆட்களுக்கு தேங்காய் அவ்வளவு பொருத்தம் அல்ல. தேங்காய் கொக்கனட் ஆயில் போடுவாங்க, அது அவ்வளவு பொருத்தம் அல்ல.